விரும்பி சாப்பிடக்கூடிய milk chocolate. யாரை பார்த்தாலும் அந்த வேலண்டைன் டேன்னு ஒன்று கொண்டாடுறான். அன்னைக்கு ஒரு பக்கத்துக்கு ஒரு பெரிய விளம்பரம், ஒரு பக்கத்துக்கு இந்து பத்திரிகையில, டைம்ஸ் ஆஃப் இந்தியால, தமிழ் பத்திரிகையில எல்லாம் ஒரே ஒரு சாக்லேட், சில்க் அப்படின்னு ஒரு சாக்லேட், 100 ரூபா அந்த சாக்லேட். அவ்வளவு பேரும் போய் அதை வாங்கிட்டு இருக்கிறான். அந்த சாக்லேட்டினுடைய உரையை பிரித்து பார்த்தால், அந்த சாக்லேட்டினுடைய உரையை ஒரு தடவை என்றைக்காவது பிரித்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் பிரிச்சு பாருங்க. 100 கிராம்ல 3% 3.5%, 3.5% மட்டும்தான் உடலுக்கு ஒன்றும் செய்யாது என்று நம்பப்படுகிற கொக்கோ என்கிற பொருள். அது நேரடியாக கொக்கோ பவுடர் கிடையாது. கொக்கோ வாசனையுடைய, கொக்கோவுடைய எக்ஸ்ட்ராக்ட் உடைய ஒரு பொருள் வந்து 3.5%. மீதி 96.5% ஏதாவது ஒரு வகையில் உடலை நச்சுப்படுத்தக்கூடிய, பாழ்படுத்தக்கூடிய பொருட்கள் அடங்கியதுதான் அந்த சில்க். நான் அதுக்கு பேர் எச்சுக்கல மிட்டாய்னு வச்சுக்கிறேன். நீ கொஞ்சம் நக்கிக்கோ, நான் கொஞ்சம் நக்கிக்கோன்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றான். பேயா போய் எல்லாரும் போய் அதை வாங்கி திங்கிறாங்க. நண்பர்களே, நாம் மகிழவும் குதூகலமும் கொண்டாடுவதற்கும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. அன்றைய மரபும் பண்பாடும் என்ன கற்றுக் கொடுத்தது என்றால், அகத்தில் மகிழ்ச்சி வரும் பொழுது, உள்ளம் பிரவாகம் அடைந்து மகிழும் போது ஓசை எழுப்பி, ஒலி எழுப்பி, ஆடி பாடி, இலை தழைகளை பிடித்து மலர்களை பிடித்து மகிழ்ந்தோம். அதுதான் நம்ம மரபு கற்றுக் கொடுத்தது. ஆனால் இன்றைய நிகழ்வு என்ன தெரியுமா? நீ அதை வாங்கு, இதை வாங்கு, மது அருந்து, அந்த சத்தம் போடு, இங்க வந்து ஆடு, அதனால் மகிழ்ச்சி பெறு. உள்ளம் அகமகிழ்ந்து கொண்டாடிய நாள் போய் வெளியே கொண்டாட்டம் இதனால் மகிழு என்று மொத்தமாக மனதை புரட்டி போட்டு விட்டார்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் உன்னிப்பா கவர்ந்து பார்த்தீங்கன்னா அதுதான். நமக்கு எதுக்கு ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே? அந்த நாட்டில், மேநாட்டில் தாய் வேறு ஒரு இடத்தில் இருப்பார்கள், தந்தை இன்னொரு குடும்பத்தில் இருப்பார்கள். தற்போது நாம் பார்க்கக்கூடிய தாய் தந்தை என்று அழைக்கப்படுபவர்கள் உண்மையான தாயா தந்தையான்னு தெரியாது. தன்னை பெற்ற தாய்க்கு போய் ஒரு மலர் கொத்து கொடுத்து வர வேண்டும் என்பதற்காக மதர்ஸ் டே அன்னைக்கு நாம் தினம் தினம் தாயை கொட்டு வணங்கி தந்தையை வணங்கி மகிழக்கூடிய நமக்கு எதற்கு அந்த நாட்டினுடைய மதர்ஸ் டே, ஃபாதர்ஸ் டே எல்லாம்? நம்முடைய ஒவ்வொரு விழாக்களுக்கு பின்னாடி யாரோ ஒருவருக்கு நன்றி சொல்வோம். ஆடி அமாவாசையா இருக்கட்டும், தை அமாவாசையா இருக்கட்டும், தை பொங்கலா இருக்கட்டும், தீப ஒளி நாளாக இருக்கட்டும், ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய பண்பாட்டு நீட்சி இருக்கிறது, ஒரு பெரிய மரபு புரிதல் இருக்கிறது, பல இலக்கிய சான்றுகள் இருக்கிறது, பல ஆன்மீக தரவுகள் இருக்கிறது. அதை வைத்து தான் நாம் மகிழ்ந்தோம், அதை வைத்து தான் நாம கொண்டாடணும். ஆனா அந்த கொண்டாட்டத்தை வாங்கிட்டு இந்த கொண்டாட்டத்தை அதை மாதிரி மாத்தி கொண்டிருக்கிறோமே. யோசிக்க வேண்டும் நண்பர்களே. இத்தனை விஷயங்களும் சேர்ந்துதான் நமக்கு நோய் கொண்டு வந்து கொடுக்கிறது.